அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது கோவில்ல சாம்பிராணி ஏன் ஏத்துறாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்க போறோம். இறைவனாகவே இருந்தாலும் ஆலயத்தோட கருவறையில இரண்டு வேளையுமே சாம்பிராணி புகை போடுவாங்க. எதற்காக அப்படி பண்றாங்க அப்படின்னா, கோவில்ல பல பேர் வருவாங்க. அவங்க மீது இருக்கக்கூடிய தீய சக்தி அந்த கோவில இறங்கிவிடும். சில துஷ்ட சக்திகள் இறைவனையே தாக்க முயலும். அப்படி இயலாத பட்சத்துல விரும்பத்தகாத செயல்கள் கோவில அது செய்ய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட தீய நிலைகள்ல இருந்து அந்த கோவிலுக்கும் கோவில வரக்கூடிய பக்தர்களுக்கும் இறைவனுடைய வாசத்துக்கும் பங்கம் வராமல் தடுக்கவே கோவில்களை சாம்பிராணி புகை போடுவது வழக்கமா இருக்கு. இதனால எந்த தீய சக்தியும் யாரையும் நெருங்காது. வீட்டிலையும் சாம்பிராணி புகை போட்டால் தீய சக்திகள் விரட்டப்படும். ஒரு வீட்டுல துர்நாற்றம் அடித்தால் அந்த வீட்டுல துஷ்ட சக்தி வாசம் செய்யும். சில மந்திரவாதிகள் குட்டிச்சாத்தான வசியம் செய்ய மலத்தை தான் உடம்புல பூசிக்கொண்டு ஜபம் செய்வார்கள். இப்படி செய்வதால அந்த மந்திரவாதிகளுக்கு துஷ்ட சக்திகள், குட்டிச்சாத்தான்கள் போன்றவை சீக்கிரமா வசியமாகும். அதனால நல்ல வாசனைகள் உள்ளவர்களை தீய சக்தி நெருங்கவே நெருங்காது. வீட்டுல நம்ம சாம்பிராணி புகை போடுறதுன்னா சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம், வெள்ளருகன் செடியோட அந்த பூ, இந்த மூணையுமே நல்லா வெயில்ல காய வச்சு பவுடர் பண்ணி உங்க வீட்டுல நீங்க தூப தீபம் காட்டும் போது வீட்டில் உள்ள அனைத்து விதமான துர்சக்திகளும் வெளியேற ஆரம்பிக்கும். மிக்க நன்றி.